கல்லறை மேனியர் நீங்கள், கண் திறக்கும் கார்த்திகை மாதம் எதுவெனில் உங்களிடம் கேட்க சில கேள்விகள் உண்டு. எப்படி துணிந்தீர்கள்? பின்னாலில் இந்த மக்கள் நம்மை நினைத்துக் கொள்ளுவார்களா என்று கூட தெரியாத ஒரு மக்களுக்காக உங்கள் இன்னுயிரை கூட கொடுக்க எப்படி முடிந்தது? உடல் முழுக்கவும் காயங்கள் பட்டு குற்றுயிராய் இருக்கிற அந்த தருவாயிலும் தேச விடுதலைக்காய் போராடி மரணிக்க எப்படி பொறுத்து கொண்டீர்கள்? தண்ணீரற்று உணவற்று பசித்து கிடந்த வயிற்றை எப்படி சமாளித்தீர்கள்? கன நாட்களாய் காடுகளுக்குள்ளே தங்கியிருக்க நேரும் போது வந்த காலநிலை மாற்றங்களை எப்படி எதிர்கொண்டீர்கள்? சீருடையில் களமுனையில் உங்கள் மாதவிடாய் காலத்தை எப்படி துணிந்தீர்கள்? உங்களுக்கு நீங்களே நஞ்சூட்டிக் கொள்ள இரவில் நித்திரைக்கு போகும் முன் யாருடைய புகைப்படத்தையாவது நெஞ்சோடு அணைத்து கொண்டு உறங்கி இருக்கிறீர்களா? எப்பொழுதாவது நன்றாக உடுத்திக் கொள்ள உங்களுக்கு தோன்றி இருக்கிறதா? எப்பொழுதாவது நன்றாக சாப்பிட வேண்டும் என்று உங்களுக்கு தோன்றி இருக்கிறதா? உங்களுக்கு நண்பர்கள் இருந்தார்களா? நீங்கள் எப்போதாவது உங்களுடைய பிள்ளையின் புகைப்படத்தை வரைந்து பார்த்திருக்கிறீர்களா? நீங்கள் யாரையேனும் காதலித்திருக்கிறீர்களா? இப்படி ஏராளமான கேள்விகள் உங்களிடம் கேட்க உண்டு. நாம் வாழ நீர் வீழ்ந்தீர், நம்மை மீட்க நீர் பலியானீர். இன்று நாம் புசிக்கிறோம், குடிக்கிறோம், ஆனால் எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று குறைவாக இருக்கிறது. ஒருவேளை இந்த கேள்விகளுக்கான பதிலாகத்தான் அது இருக்கலாம். உண்மையில் இந்த நாட்களிலே நாங்கள் பேசுவது உங்களுக்கு கேட்குமாக இருந்தால், வாழும் நாட்களிலே தாயக கனவினை தாண்டி நீவீர் வேறு எதனையும் சிந்தித்ததுண்டா எம் கடவுளரை?
We have a dream.